நடிகை நயன்தாராவின் கணவர் Vignesh Shivan பாண்டிச்சேரியில் அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை விலைக்கு கேட்டதாக சர்ச்சை எழுந்த நிலையில் அது குறித்து அவரே விளக்கம் ஒன்றையும் அளித்துள்ளார். அதன்படி நடிகை நயன்தாராவின் கணவர் Vignesh Shivan தமிழில் நானும் ரவுடிதான் போன்ற பல படங்களை இயக்கியுள்ளார். இவருடைய இயக்கத்தில் அடுத்தபடியாக லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி என்கின்ற திரைப்படம் தயாராகி வருகிறது. இப்படத்தில் பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடித்து வருகிறார். இப்படத்தில் கீர்த்தி செட்டி, சீமான், கௌரி கிஷன் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடிக்கின்றனர். லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி திரைப்படத்தை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் நிறுவனமும் நயன்தாராவின் ரவுடி பிக்சர்ஸ் நிறுவனமும் இணைந்து தயாரித்து வருகிறது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இப்படத்திலிருந்து தீமா தீமா என்கின்ற பாடல் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வைரலானது. இப்படத்தை அடுத்து அடுத்த ஆண்டு கோடை விடுமுறைக்கு ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளனர். இப்படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில்தான் அண்மையில் புதுச்சேரிக்கு சென்றிருந்த இயக்குனர் Vignesh Shivan அங்கு அம்மாநில சுற்றுலாத்துறை அமைச்சரை சந்தித்து பேசினார். அப்போது அங்குள்ள அரசுக்கு சொந்தமான சீகல் என்ற ஹோட்டலை விலைக்கு கேட்டதாகவும் அதற்கு அமைச்சர் மறுத்துவிட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. இதை பார்த்த நெட்டிசன்கள் அரசுக்கு சொந்தமானதை யாராவது விலைக்கு கேட்பார்களா என விக்னேஷ் சிவனை மீம்ஸ் போட்டும் வறுத்தெடுத்தனர். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் குறித்து விக்னேஷ் சிவனே விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி நான் பாண்டிச்சேரிக்கு என்னுடைய லவ் இன்சூரன்ஸ் பட ஷூட்டிங்கிற்கு அனுமதி கேட்பதற்காக சென்றிருந்தேன். அப்போது சுற்றுலாத்துறை அமைச்சரை சந்தித்தேன். அந்த சமயத்தில் என்னுடன் வந்தவர் அவருக்கு தேவையான சிலவற்றை பற்றி விசாரித்தார். அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு என்னை விமர்சித்து மீம்ஸ் போட்டுள்ளனர். அதை நான் ரசித்தேன். ஆனால் நடந்தது இதுதான் என்று விளக்கமளித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.